நல்லவர். ஆமென். கர்த்தருடைய மகிமைக்குள்ளாய் இப்பொழுது நாம் கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ளாய் இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கிறோம், அமர்ந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. நாம் எல்லாரும் அவருடைய வார்த்தைக்காக, அவருடைய இன்னும் அதிக அதிகமான பிரசன்னத்திற்காக, அவருடைய மகிமையை நம்முடைய ஆத்துமாக்கள் இன்னும் அந்த மகிமையில களி கூறும்படியாக எல்லோரும் ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், கிருபையும் தயவும் இரக்கமும் மகா பரிசுத்தமும் உள்ள எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, இம்மட்டும் எங்களுக்கு உதவின எங்கள் எபினேசரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இனியும் ஆண்டவரே, ஏதோ உம்முடைய ஆலோசனையினாலே எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே நீர் எங்களுக்கு அனுப்பி ஆண்டவரே எங்கள் ஆத்துமாக்களை, எங்கள் ஆவியை, சரீரங்களை ஆண்டவரே குணமாக்குவீராக ஆண்டவரே. இப்பொழுது நாங்கள் உம் மண்டைக்கு செவி கொடுக்கிறோம் ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசுவீராக. கிருபையின் கரம் எங்கள் ஒவ்வொருவர் மீதும் அமரும்படிக்காய் நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் கண்கள் திறக்கப்பட்ட கண்கள் ஆண்டவரே இன்னும் பிரகாசமுள்ளதாய் காணப்படும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு இடைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கும் கூட நான் உங்களிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறது என்னவென்றால், எப்போவுமே நான் சொல்லுவேன், ஒரு மனமாக இருங்க, ஒரே சிந்தையாக இருங்க. அப்பொழுது இந்த சத்தியம் உங்களுக்கு விரிவாக தெளிவாக புரிய வரும். இன்றைக்கு இன்னொரு விஷயத்தையும் உங்களோடு கூட நான் ஷேர் பண்ணுறேன், நான் சொல்லுகிறேன். என்னவென்றால், நாம் ஒருவரும் நம்முடைய ஆத்துமாக்கள் ஒன்று கூட இங்கே இருக்கக்கூடாது. அப்படின்னா எங்கே இருக்கணும்? பரலோக பிரசன்னத்திலே காணப்பட வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது நிறைய விஷயங்களை உங்களுடைய ஆத்ம கண்கள் அந்த பரலோக தரிசனத்தை காணப்போகிறது. பரலோகத்தில் இனி சம்பவிக்க போகிற காரியங்களிலே ஒரு சில காரியங்களை இன்றைக்கு நம்முடைய ஆத்துமாக்கள் காணப்போகிறது. ஆதலால் அன்பானவர்களே, உங்களுடைய நினைவெல்லாம் எங்கே எப்படி இருக்கணும்? நான் எங்கே இல்லை, நான் எங்கேயே இல்லை, பூமியிலேயே இல்லை, தேவனுடைய சிங்காசன தண்டையிலே இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்கிற உணர்வோடு கூட இந்த செய்தியை நீங்கள் கேட்பீர்களானால் இந்த செய்தியினுடைய முடிவில் உங்களுடைய ஆத்மா மிகுந்த மகிழ்ச்சி உள்ளதாய் திருப்தி உள்ளதாய் அது கடந்து போகும். அன்பானவர்களே, வாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிப்போம். பதிமூன்றுல பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து வாசிப்போம்.
ஆம், ஆமேன்.
ஆமென்.
எங்கள் தேவனுக்கு துதியும் மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் பெலனும் சதா காலங்களிலும் உண்டாவதாக.
ம் என்றார்கள்.
ஆமேன் என்றார்கள். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி,
அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி,
வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார்?
வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார்?
எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான்.
எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான்.
அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன்.
அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும்.
அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள்.
அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள்.
இவர்கள் தங்கள் அங்கிகளை
இவர்கள் தங்கள் அங்கிகளை
ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள்.
இவர்கள் தங்களுடைய அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இங்கே நிறைய பேர் வெள்ளை உடை அணிந்து அமர்ந்திருக்கிறீர்கள். இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, இது பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே நம்முடைய சரீரங்கள் எல்லாம் எழும்பி போகும்போது எல்லாருடைய சரீரமும் தேவனுடைய சாயலுக்கு ஒப்பானதாக வெண்மையாக மாறி போயிடும். இதில் டவுட்டே இல்லை. ஓகேங்களா? யாரும் கலர் கலராக அங்கே போக போகிறது இல்லை. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நம்முடைய கவனம் இப்பொழுது, நம்முடைய சிந்தை, நம்முடைய யோசனை எல்லாம் எங்கே இருக்கணும்? பரலோகத்தில் இருக்கிறத போல ஒரு ஓரத்தில் நின்று இந்த காட்சியை பார்க்கிறது போல. நம்ம கற்பனையில் பயங்கரமான ஆள் தான். இதை தயவு செய்து என்ன பண்ணுங்க, கற்பனை பண்ணிக்கொள்ளுங்கள். இப்பொழுது இங்கே என்ன சம்பவிக்கிறது? கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு முன்பதாக ஒரு திரளான ஜனம், ஒன்பதாவது வசனத்தில் வாசிக்கும் போது வாசியுங்கள்.
இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது,
இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, நீங்களும் பார்க்க வேண்டும் உங்களுடைய ஆவிக்குரிய கண்களினாலே. ம் இதோ
இதோ சகல ஜாதிகளிலும்
சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்ததும்
கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான
ஒருவனும் எண்ண கூடாததுமான
திரளான கூட்டமாகிய ஜனங்கள்
திரளான கூட்டமாகிய ஜனங்கள்
வெள்ளை அங்கிகளை தரித்து
வெள்ளை அங்கிகளை தரித்து
தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து
தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும்.
சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன்.
இதுதாங்க விஷயம். இதை பார்க்குறாரு யோவான். இவ்வளவு திரளான ஜனங்கள். இப்பொழுது இங்கே ஒரு டிஸ்கஷன் நடக்குது. இங்கே வந்து ஒருத்தர் கேட்குறார், மூப்பர்களில் ஒருத்தர் கேட்குறாரு. அங்கே யாரை பார்த்து கேட்குறாருன்னு தெரியல. ஒருவேளை யோவான் அங்கே நிற்கிறதுனால யோவானையும் பார்த்து கேட்குறார். இதை எழுதும்போது யோவானுடைய ஆத்மா அந்த பரலோக தரிசனத்தை காண்கிறது முழுவதுமாக. கத்த யோவான் சொல்லுகிறார் முதலாம் அதிகாரத்தில், நான் ஆவிக்குள்ளானேன்.
அப்படி இவர் ஆவிக்குள்ளான போது இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கிறார். அங்கே கேட்கப்படுகிறது, யார் இவர்கள்? இதுதான் இன்றைக்கு செய்தியினுடைய தலைப்பு. இவர்கள் எல்லாம் யாருப்பா? நம்முடைய ஆண்டவராகிய பிதாவாகிய தேவன் தெரியும், இயேசு கிறிஸ்துவை தெரியும், ஆட்டுக்குட்டியானவரை தெரியும், பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தெரியும், நம்மை போல இருக்கிற தூதர்கள் தெரியும், இதோ நீங்கள் மூப்பர்களாக இருக்கிறீர்கள் தெரியும். ஆனா புதிதாய் ஒரு திரளான ஜன கூட்டம் அநேக பாஷைக்காரரிலிருந்து, அநேக ஜனங்களில இருந்து, அநேக ஜாதிகளில இருந்து ஒரு திரளான கூட்டம் இங்கே வந்து ஆட்டுக்குட்டியானவருடைய சிங்காசனத்துக்கு முன்பதாக நிற்கிறார்களே, இவர்கள் யார்? இதுக்கு தான் இன்னைக்கு நமக்கு ஆவியானவர் பதில் சொல்ல போகிறார். இந்த பதில் எல்லாமே இதிலே இருக்கிறது. இப்போ பதினான்காவது வசனத்துல பதில் சொல்லுகிறார். ஆண்டவரே, அது உமக்கே தெரியும், இவங்க யார் அப்படின்னா மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் இந்த பூமியில வாழ்ந்த போது சொன்னார், கோதுமை மணி சாகாவிட்டால் பலன் தராது, கோதுமை மணி செத்தால் மிகுந்த பலன் தரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய சுயம் செத்து போகுமானால் அப்பொழுதுதான் தேவனுடைய சித்தம் நம்மிலிருந்து வெளிப்படும். அது தேவனுடைய செய்கையாக இந்த பூமியிலே அவைகள் செய்யப்பட்டு மிகுந்த பலன்களாக ஆத்துமாக்களை ஆதாயம் நாம் பண்ண முடியும். ஆதலால் இவர் சொல்லுகிறார், அவர்கள் சுகபோகமாய் பூமியிலே வாழ்ந்துவிட்டு வந்த ஜனங்கள் அல்ல, அவர்கள் இயேசுவின் நாமத்தை பிரயோஜனப்படுத்தி தங்களுடைய தேவைகளுக்கெல்லாம், பூமியின் தேவைகளுக்காக மாத்திரம் அவருடைய நாமத்தை உபயோகப்படுத்தி கொண்டு நன்றாய் வாழ்ந்து சுகித்து வந்த இவர்கள் வந்தவர்கள் இவர்கள் அல்ல. இவர்கள் யார் தெரியுமா? உபத்திரவப்பட்டு வந்தவர்கள் என்று சொல்லுகிறார். யார் இன்றைக்கு நல்ல நல்ல வார்த்தைகள் எல்லாம் நல்லா பிடிக்கும், ஆனால் இந்த உபத்திரவம், பாடு, கர்த்தருக்காக கஷ்டம், கர்த்தருக்காக வசனத்தில் நடக்கிறதுனால வருகிற நிந்தைகள், போராட்டங்கள், இவைகளெல்லாம் கேட்கும் போதே அநேகருக்கு இன்றைக்கு பிடிக்கிறது இல்லை. அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் எல்லாரும், நீங்களும் நானும் வந்த நோக்கம்தான் என்ன? அவருடைய சிங்காசனத்திற்கு முன்பதாக நிற்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கம்தானே. எப்படியாகிலும் மரித்தோரின் உயிர்த்தெழுதலிலே நான் பங்கடைய வேண்டும் என்கிற அந்த ஒரு குறிக்கோள் தானே. அப்படி இருக்கிற பட்சத்தில் நாம் கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாப பிரஸ்தாபிக்கிறதற்காக, கர்த்தருடைய ஊழியங்களை செவ்வனே எடுத்து நடப்பிக்கிறதற்காக, ராஜ்யங்களை கட்டுகிறதற்காக, பரலோக ராஜ்யத்தை இந்த பூமியிலே கட்டுகிறதற்காக, இது நிமித்தம் வருகிற பாடுகளை அனுபவிக்கிற அந்த மேன்மையான அந்த நிலைமையை பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டவர்கள் தான் சபை. ஹல்லேலூயா. கர்த்தருக்காக கர்த்தருடைய வேலைகளை நடப்பிக்கும்படிக்கு பாருங்கள், கர்த்தருடைய வேலைகளை நடப்பிக்க ஏராளமான தூதர்கள் இருக்கிறாங்க. பிரதான தூதர்கள் மூன்று பேர் இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் பூமியிலே மனுஷர் மத்தியிலே தேவனை குறித்த ஊழியத்தை செய்ய, கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ண, அறிக்கையிட, வசனத்தை பிரசித்தப்படுத்த ஒரு ஜன கூட்டம், மனுஷ கூட்டம் தான் கர்த்தருக்கு தேவைப்படுகிறது அன்பானவர்களே. ஹல்லேலூயா. ஆதலால் தான் இங்கே சொல்லப்படுகிறது, இவர்கள் மிகு உபத்திரவம்னா உபத்திரம் இல்லப்பா, மிகுந்த உபத்திரவத்தை அனுபவித்த அனுபவித்தவர்கள். எப்படிப்பட்ட உபத்திரவத்தை அனுபவித்தவர்கள்? எபிரேயர் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் இருந்து நாற்பதாவது வசனத்தை வரைக்கும் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் ராஜ்யத்தை கட்டினார்கள். எந்த ராஜ்யத்தை? பரலோக ராஜ்யத்தை பூமியிலே கட்டினவர்கள். அவர்கள் நீதியை நடப்பித்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, தேவனுடைய நீதியை மனுஷர் மத்தியிலே நடப்பித்தவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் அக்கினியை அவித்தவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் என்ன செய்தார்கள்? சிங்கங்களுடைய வாய்களை கட்டினவர்கள். ஹல்லேலூயா. நமக்கு இப்படிப்பட்ட சாட்சிகளை, பரிசுத்தவான்களை எல்லாம் நமக்கு தெரியும். யார் அவ்வாறு கட்டினார் என்று நம்ம நன்றாய் அறிந்திருக்கிறோம். அவர்கள் என்ன செய்தார்கள்? அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள்,
அக்கினியின் உக்கிரத்தை அவித்தவர்கள். ஹல்லேலூயா. ம்
பட்டய கருக்குக்கு தப்பினார்கள்.
பட்டய கருக்குக்கு தப்பினவர்கள், பலவீனத்திலே பலனடைந்தவர்கள், யுத்தத்திலே வல்லவர்களாயிருந்தவர்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தவர்கள்.
பல
ஹல்லேலூயா. இவ்வளவு உபத்திரவங்களை அனுபவித்தவர்கள் தான் இங்கே வந்து நிற்கிற இவர்கள். ஸ்திரீகள் தாங்கள் தங்களுடையவர்களை உயிரோடு எழும்ப பெற்றவர்கள் இவர்கள். ஹல்லேலூயா. அடுத்ததாக
ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள்.
தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றவர்கள்.
வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு
வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள்.
விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள்.
அடுத்தது,
வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் க
இவர்களிலே வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் காவல்களையும் கட்டுகளையும் அனுபவித்தவர்கள், கல்லெறி உண்டவர்கள், வாளால் அறுக்கப்பட்டவர்கள், பட்டய கருக்கினாலே வெட்டப்பட்டு மரித்தவர்கள். இன்னும் சிலர் செம்மறி ஆட்டின் தோலையும் வெள்ளாட்டின் தோலையும் போர்த்து கொண்டு அலைந்து திரிந்தவர்கள். அடுத்ததாக,
உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை.
ஏன் இவ்வாறு அவர்கள் செய்தார்கள்? ஏன் இவ்வளவு உபத்திரவத்தை இந்த பூமியிலே அனுபவித்தார்கள்? உலகம் அவர்களுக்கு பாத்திரமாக இருக்கவில்லை.
ம்
அவர்கள் வனாந்திரங்களிலேயும்
அவர்கள் வனாந்தரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலெல்லாம் அலைந்து திரிந்தவர்கள். அவர்கள் மிகுந்த துக்கத்தையும் துயரத்தையும் உபத்திரவத்தையும் கவலைகளையும் அனுபவித்தவர்கள் இப்பொழுது இங்கே வந்திருக்கிறார்கள். ஏன் இங்கே வந்திருக்கிறார்கள்? எதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள்? இதோ அடுத்ததாக நாற்பதாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். ம்
அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு இவர் இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும்
அதற்கு அதற்கு முந்தின வசனம் வாக்குத்தத்தம். ம் இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே சாட்சி பெற்றவர்கள் மாத்திரமல்ல அன்பானவர்களே. இன்றைக்கு சாட்சி பெற்றவர்கள், சாட்சி சொல்லுகிறவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் நற்சாட்சி பெற்றவர்கள் ம்
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள்.
வாக்குத்தத்தம் பண்ணினார் அல்லவா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. என்ன விசுவாசம்? கிறிஸ்துவின் மேல் கொண்ட அந்த விசுவாசம், கிறிஸ்துவின் வார்த்தையின் மேல் கொண்ட அந்த விசுவாசம். நித்திய ஜீவனை உனக்கு அளிப்பேன் என்று சொல்லி போனார் அல்லவா, அதை விசுவாசித்து இவர்கள் இவ்வளவு உபத்திரவங்களை பூமியிலே அனுபவித்தவர்கள் தான் இவர்கள். ஜீவ விருட்சத்தின் கனியை நீங்கள் இழந்து விட்ட, நீங்கள் சாப்பிடாமல் போன, நீங்கள் அந்த அதனுடைய ருசியை அனுபவிக்க முடியாமல் போன அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி போனார் அல்லவா, அந்த கனி நிச்சயமாக எனக்கு கிடைக்கும் என்று சொல்லி அவர்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் கர்த்தருக்காக நான் வாழுவேன், வசனத்தை நான் பின்பற்றுவேன் என்று சொல்லி எல்லா சூழ்நிலைகளையும் தங்களுடைய சுயத்தை சாகடித்து தேவனுடைய நீதியை உயிர்ப்பித்து இந்த பூமியிலே நிலைநிறுத்தினவர்கள் இவர்கள் என்று சொல்லுகிறார் சாட்சியாக. அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே சொல்லப்பட்டிருக்க மிகுந்த உபத்திரவத்தில் இருந்து வந்தவர்கள். அடுத்ததாக இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். இன்றைக்கு ட்ரெஸ் பண்ணி ட்ரெஸ்ஸு கிடச்சிருவாங்க ஈஸி. கடைக்கு போனால் ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ் கேட்டால் கிடச்சிரும். அது அது பெரிய விஷயம் அல்ல. ஆத்துமாவிலே இருக்கிற அழுக்கை எவ்விதமாக வெளுப்பது? அதுக்குத்தான் கர்த்தர் சொன்னார், இதோ என்னை நினைவு கூறும்படிக்கு என்னுடைய இரத்தமே அல்லாமல் உங்களுடைய பாவங்களை, உங்களுடைய பாவ சிந்தனைகளை வேறொன்றாலும் கழுவப்பட முடியாது. என்னுடைய நாமமே அல்லாமல் உங்களுடைய ஆத்துமா சுத்திகரிக்கப்பட வேறொரு நாமம் இந்த பூமியிலே கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி அவர் தன்னுடைய இரத்தத்தை இந்த பூமியிலே சிந்தி போனாரே, அந்த இரத்தம் தான் தேவனுடைய வார்த்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாருங்கள், ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே வாசிக்கும் போது,
அநீதி எல்லாம் பாவம்தான் என்று
ம் ஐ ஒன்று யோவான் ஐந்து ஏழு வாசிமா. ஐந்து ஏழு.
பரலோகத்தில் சாட்சி இடுகிறவர்கள் மூவர்.
பரலோகத்திலே சாட்சி இடுகிறவர்கள் மூவர். இப்பொழுது சாட்சி சொல்லப்படுகிறதுங்க. இவர்கள் யாருன்னு ஒருத்தர் கேட்கிறார். அங்க பரலோகவாசி கேட்கிறார், இப்போ நாம் இருக்கிற இடத்துல உன்னதமான இந்த ஸ்தலத்துல வந்து அவர்களுடைய பாதங்கள் இங்கே நிற்கும்படிக்கு உண்டான பாக்கியம் பெற்றவர்கள் யார் என்று கேட்கும்போது அங்கே சொல்லப்படுகிறது, சாட்சி சொல்லப்படுகிறது, பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே. இங்கே சொல்லப்ப இங்கே என்னதான் வரணும்? பொதுவாக என்னதான் வரணும்? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே தானங்க வரணும். நோட் பண்ணிக்கோங்க. வார்த்தை தான் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அந்த வார்த்தை தான் இம்மானுவேலாக நம்மோடு கூட இருக்கிறார். இங்கே குமாரன் என்று எழுதப்படவில்லை, இங்கே இயேசு என்று எழுதப்படவில்லை, இம்மானுவேல் என்றும் எழுதப்படவில்லை, வார்த்தை என்று போடப்பட்டிருக்கிறதே. வார்த்தையை கை கொள்ளுகிறதுனாலே இவர்கள் உபத்திரவப்பட்டவர்கள். அன்பானவர்களே, ஹல்லேலூயா. இன்றைக்கு பயப்படாதீங்க. வேதம் சொல்லுகிறபடியே என் மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு மட்டுமே நான் கீழ்ப்படிவேன் என்கிறதுல மிகுந்த தைரியம் உள்ளவர்களாயிருங்கள். பவுலை போல இதற்காக எது நஷ்டமானாலும் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். நம்முடைய ஆத்மாவுக்கு ஒரு லாபம் இருக்கிறது. ஹல்லேலூயா. லாபத்தை நோக்கித்தான் இப்பொழுது நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அது ஒருவேளை நிழலாட்டமாக ஒரு நஷ்டம் போல நமக்கு காணப்படலாம். ஐயோ, இந்த உலக சுகபோகத்தை என்னால் அனுபவிக்க முடியலையே, மற்றவர்களைப் போல என்னால் ஃப்ரீயாக இருக்க முடியலையே, கர்த்தருடைய வசனத்தின்படி செயல்பட நான் என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேனே, நான் ஒரு விசுவாசியாக இருக்கிறேனே, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்கிற வாக்குத்தத்தை பெற்றிருக்கிறேனே, ஆதலால் நான் ஒன்றுக்கு